ஏழங்காடுங்காட விட்டு காரி மங்கா சுங்கா மவுசு காரி. ஏழங்காடுங்காட விட்டு காரி மங்கா சுங்கா மவுசு காரி மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ளே. மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ளே.
ஏ அள்ளுக்கிற மல்லுக்கிற அச்சா பச்சா அதுக்கிற.
ஏய் எப்படி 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 ஆ ஓ
ஏ அள்ளுக்கிற ஏ மல்லுக்கிற ஏ அள்ளுக்கிற மல்லுக்கிற அச்சா பச்சா அதுக்கிற வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
ஆ ரைட்டு வாழையா செல்லம்.
உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
ஆமோ அதே ஆமோ அதேதான். ஏக்கமகள சரணம் அடிவக்க நீ வரணும்.
வந்துருவா.
ஏக்கமகள சரணம் அடிவக்க நீ வரணும். மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்லா சரடு மயிலே மயிலே. மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்லா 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 அல்லோ.
என்னவா ஏன் மச்சான் இடுப்புல கை வச்சுட்ட?
ஐயோ
ஐயோ என்னவா மச்சானுக்கு வந்தது வராதமா இங்கிலீஷ் விசு தூக்குது.
என்ன இளவு எல்லாம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலே இங்கெல்லாம் ஏறுது இறங்குது.
என்ன மச்சான்?
மூச்சுத்தேன் மூச்சுத்தேன்.
ஐயோ பார்த்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிடும்.
ரைட்டு
எல்லா ஊர்லயும் சிரிச்ச மாதிரி இங்கே சிரிச்சிடக்கூடாது.
ஓகே.
அதனால உங்க லவ்ஸ் எல்லாம் இன்னைக்கு மேடைக்கு பின்னாடி வேண்டாம், மேடைக்கு முன்னாடி வேண்டாம், மேடைக்கு சைடில் வச்சுக்கிட்டு முதல்ல வந்திருக்கேன் எங்கள் மச்சாங்களுக்கு, மாமாங்களுக்கு, அக்கா மாதிரி, தங்கச்சி மாதிரி, முக்கியமாக அந்த குட்டீஸுக்கு நல்லா உட்காருடி தங்கப்பிள்ளை.
முன்னாடி வச்சுப்போம். சைடில் வச்சுக்கிட்டு நல்லா உட்கார்றா.
எல்லாருக்கும் ஒரு நல்லா உட்காருடா, நல்லா உட்காரு, நல்லா இருக்கும்.
நல்லா ஓட்ட டவுசரை போட்டு நல்லா உட்காந்துருக்கா பாரு.
ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
சொல்லிட்டா போச்சு. ஐயா வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, கூடும் சபையோரே குடத்துல பெரியோரே, கூடும் சபையோரே குடத்துல பெரியோரே. வந்தனமா ஐயா வந்தனமா ஐயா வந்தன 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 வந்தனமா வந்தனமா வந்தனோ வந்து சரமலம் குந்தோனு வந்தனமா வந்தனோ வந்து சரமலம் குந்தோனு. வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தானம், வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானம். சந்தனத்தை ஐயா சந்தனத்தை ஐயா சந்தன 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 சந்தனமோ சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க.
சந்தனமோ
சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க. வெத்தலை போடுங்க வீசி இருந்தா வீசுங்க. வெத்தலை போடுங்க வீசி இருந்தா வீசுங்க. வெத்தலையா வெத்தலை இது வித்தநாடு வெத்தலை, வெத்தலையா வெத்தலை இது திருவாரூர் வெத்தலை.
வாங்கி வந்த ஒத்தையில வாங்கி கூட ஒத்தையில, வாங்கி வந்த ஒத்தையில வாங்கி கூட ஒத்தையில, நீங்க பார்த்தா பிள்ளை நானுங்க. ஏய் நிப்பாட்டு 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 நிப்பாட்டு, சட்டு போட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, எல்லாம் நிப்பாட்டு. மைக் செட்டை கழட்டு, மைக் செட்டை கழட்டு, அண்ணன் அள்ளிட்டு போறேன். ஏய் நீ கிளம்பு, நீ கிளம்பு, நீ வீடியோ எடுக்க.
டேய் லூசு,
ஏ எதுக்குடா வா, ஏ அடிச்சு போறார்கள் இருக்க,
அவருக்கு சம்பளம் கொடுத்தெல்லாம் அடி விழுவோம் உங்களுக்கு.
சம்பளம் கொடுத்தா அடி விழுகுமா?
ஆமா,
ஆ ஆ
ஏ 8 ஊர் சேர்ந்து இவ்வளோ பொருள் செலவு பண்ணி கஷ்டப்பட்டு இந்த கச்சேரியை வச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ சரி.
நீ பாட்டுக்கு வந்த ஏன் எல்லாத்தையும் கலட்டுங்க பிடிங்க வாங்க போவோன்ற
ஆ வா. அப்படி இல்லைண்ணே, நீங்க தப்பா பேசுறீங்க.
தப்பாவா?
சும்மா விளையாட்டுக்கு
நீ விளையாட்டுக்கு சொல்ல போய் எல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க. கச்சேரி எப்படி நடக்கும்?
அதெல்லாம் இல்ல. என்ன எதுக்கு தெரியுமா நிப்பாட்டுனே?
எதுக்கு எதுக்கு எதுக்கு?
எதுக்கு தெரியுமா நிப்பாட்டு?
மைக்க தர மாட்டேன்.
எதுக்கு தெரியுமா நிப்பாட்டுனே?
லூசு எதுக்கு?
லூசா, மெண்டலா, பைத்தியமா, என்னடா வாய்க்கு வந்த நீ வந்து கீழே கீழே மேடைக்கு கீழே இறங்கி வந்து இதெல்லாம் சொல்லி பாரு.
மெண்டலு, பைத்தியம், அரை மெண்டலு. சொல்லவே மாட்டேனே, அடிப்பேன்.
ஏன் வச்சு குத்துவேன். அதாவது எதுக்கு நிப்பாட்டினா, இங்க வந்திருக்கிறது யார் யாரு எங்க இருந்து வந்திருக்குன்னு நமக்கு தெரியும்.
எதுக்குன்னு பாட்டேன் நமக்கு தெரியும்.
இந்த உட்காந்து பாக்குறாங்களே ஜனங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்?
ஆமா, என்ன தெரியும்?
அந்த தலையில வெள்ளை பெயிண்ட் அடிச்சுட்டு ஒரு ஆத்தா உட்காந்துருக்கே, அதுக்கெல்லாம் என்ன தெரியும்?
ஏய் நிறைய இருக்காங்கடா.
வாயில போட்டுக்கிட்டு மொய்யா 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 மொய்யானே உட்காந்துருக்கு, அதுக்கெல்லாம் என்ன தெரியும்?
உன் லட்சணம் என்னன்னு எனக்கு தெரியும்.
உன் லட்சணம் என்னன்னு எனக்கே நல்லா அவங்களுக்கு தெரியாதுல்ல.
சரி விடு, தெரியாதல.
நாளை பின்ன இந்த ஊர்ல கூடி பேசிக்குவாங்க.
என்னது?
அந்த முச்சந்தில ரெண்டுக்கிட்டு, இந்த முனையில ரெண்டுக்கிட்டு, சந்து வந்துக்கெல்லாம் ரெண்டுக்கிட்டு, பக்கத்து ஊர் கிளவி நம்ம ஊர் கிளவிலாம் சேர்ந்து பேசுங்க.
நின்னுக்கிட்டு நின்னுக்கிட்டு என்ன கேட்கும்?
பக்கத்து ஊர் கிளவி நம்ம ஊர் கிளவிட்ட கேட்கும்
ம்,
அடியா இருளம்மா, உங்க ஊருக்கு யாரா கச்சேரி வந்தாங்களாமல்லடி, ஆறடி வந்தது.
ஆமாண்டி, ஆமா கேட்கும்.
அப்படின்னு கேட்கும். நம்ம ஊர் கிளவி என்ன தெரியுமா சொல்லணும்?
அழகா சொல்லும்ல,
அது யாரோ வந்தாங்க, அவங்க முகர கட்டையும் மூஞ்சி கட்டையும், ஒருத்தன் கையிலையும் கர்ச்சிப்பு கழுத்துலையும் கர்ச்சிப்பு, அவன் வந்து ஆறாண்டி பொழந்த மேனிக்க ரெண்டு பாடைய கூட்டிட்டு வந்தாங்க.
அவ்வளோ கேவலமாவா சொல்லும்?
வந்து இப்படியே சோட்டா பி மாதிரி வெங்கிட்டு.
ஏய் அப்படியா சொல்லும்?
வேற எப்படி சொல்லுவ?
அந்த ரெண்டு பிள்ளைகளும் சிவப்படவை கட்டிட்டு வந்து நின்னது அப்படித்தான்ப்பா இருந்துச்சு.
அடி ஆத்தாடி, யாரும் ஊர்ல இருந்து புதுசா வந்தீங்களா?
அடாடாடா, அப்படித்தான் பாடுனுச்சு என் மகராசி.
அடி ஆத்தாடி, நீங்களே சொல்லிக்குவிய.
வேற வழி எப்படி சொல்லணும்?
அப்படிலாம் சொல்லவே கூடாது. இன்றார் வந்தாக, அன்னார் வந்தாக, அந்த ஊர்ல இருந்து வந்தாங்க, ஒரு இளவும் தெரியாத சும்மா இருந்துரு அப்படிங்கிறத சொல்லணுமா இல்லையா?
இப்படி இப்படி பாடுனாங்க, அப்படி அப்படி ஆடுனாங்க. அதுக்கு நான் என்ன சொல்லணும்? சொல்லணும்ல, சொல்லி தொலை.
சொல்லிருவோமா? சொல்லுவோமா?
ஆ
ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, சரவண கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, கிராமிய கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, கருமாரி சரவணோட கச்சேரி. ஆடு ஆடு ஆடு.
விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான கச்சேரி. விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான கச்சேரி. போறா போறா. அரா அரா அரா. இலக்கிய பாட்டு பாடு லட்சணமான கச்சேரி. இலக்கிய பாட்டு பாடு லட்சணமான கச்சேரி. தீபிகா பாட்டு பாடு தித்திப்பான கச்சேரி. தீபிகா பாட்டு பாடு தித்திப்பான கச்சேரி. சுதர்சன் பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி. மொட்டை சுதர்சன் பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி.
சுதர்சன் பாட்டு
தர்சினி பாட்டு பாடு தகட்டாத கச்சேரி. தர்சினி பாட்டு பாடு தாராளமான கச்சேரி. நண்டு பாலா நான் தான் நண்டு பாலா, உங்க நண்டு பாலா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி.
நாசமான கச்சேரி.
நண்டு பாலா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி. தவுளு நாலு தவுளுங்க திண்டுக்கல்லு தவுளுங்க. தவுளு நாலு தவுளுங்க மகேஷ் மாமா தவுளுங்க. தபேலனா தபேலா ஒட்டன்சத்திரம் தபேலா. தபேலனா தபேலா ஜெயசீலன் தபேலா. கீபோர்டு நான் கீபோர்டு ஜெர்மன் நாட்டு கீபோர்டு. கீபோர்டு நான் கீபோர்டு ராஜா டார்லிங் கீபோர்டு. வேடுனாலும் வேடுங்க பழனியில வேடுங்க. வேடுனாலும் வேடுங்க கலை மச்சான் வேடுங்க. நாதஸ்வரம் யாரு கேளுங்க. ஒட்டன்சத்திரம் ஐயன் நாருங்க. எங்க பாட்டுல இருந்தா கண்டுக்காதீங்க. திருநா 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 திருநா.
பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூரு.
ஆமோ
பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூரு. பாருகாலு பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. பாருகாலு பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. டேயமைனா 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 டேயாலோசை டேயமைனா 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 டேயாலோசை டேயமைனா டேயாலோசை டேயமைனா டேயாலோசை டேயமைனா டேயாலோசை.
ஆமோ. கைதட்டி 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 கைதட்டி.